ரொம்ப நாளா இருக்கிற மலையை கட்டி கையுது. ஆனா இது வர கைக்கு வந்த எல்லாமே பல கலெக்ஷன் கட்டி பட்டு ஆச்சு ஃபயர் என் மாமே கால 101 பிட்டு மேல ஃபயர் பின்னாடி ஈஸ்ட் கோஸ்ட்ல சஃபர் ஒரு மாமா ரெண்டு யூஸ்ல மரண மார்ச் மாப்பிள்ள ஃபயர் மாமா சரி லைக் ஃபயர் பின்னாடி ஈஸ்ட் கோஸ்ட்ல சஃபர் ஒரு மாமா ரெண்டு யூஸ்ல ஃபயர் மார்ச் மாப்பிள்ள ஃபயர் மாமா feeling like.
தெரியுது. அண்ட் சொல்லி ஆகணும்.
பர்ஃபார்மன்ஸ் நடக்க போகுது.
இன்னொரு மைக் இருக்கா? இன்னொரு மைக். சரி சரி சரி. ஓகே.
Classic for street, Kasi never please. நான் வாக்கிங் போக வச்சா இருக்க பேபி எல்லாம் ப்ளீஸ். அந்த பேபி கிட்ட நானும் பார்க்காதீங்க ப்ளீஸ். ஒரு ஃபுல்லா என் மேல தான் நீ போடி மம்மி.
எனக்கு யாரும் இல்ல.
யாருல நான் ராகேஷ் சரி, அவன் தில்ஸ் இல்ல. மத்த பைக்க எல்லாம் கட்டும் அப்படி இல்ல. மாமே என்ன சொல்லி என் ஏரியா சேர்த்துங்க.
ஆக்சுவலி வந்து கிளாப் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி மொத்தமா பாடிட்டா படத்துல நீங்க பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் நாங்க பாடல கொஞ்சம்.
மைக் வந்து இப்படி சமாளிச்சது ரொம்ப நன்றி.
ஃப்ரீ ஸ்டைலா வந்து நீங்க வந்து இதுல ஒரு பாட்டு கேட்டீங்களா, அந்த ப்ரோமோல லாஸ்டா ஒரு ரேப் வந்து வந்துச்சுல, அந்த பாடவர் வந்து ஸ்மைல் தான். ஸ்மைலுக்கு ஒரு
விஜய் விஜய்.
Let me introduce. Okay, as a rappers from the ஆர்டரா சொல்லணும்னா இவர் பேரு Vijay, KD, Harish Kalyan, Smile, Ameer, Suriya, Sandy and Ken.
School boy.
Correct. இன்னும் 15 பேர் பின்னாடி இருக்காங்க. எல்லா பேரும் சொல்ல ஆயிடும்.
ஓகே, வித் ராப்பர்ஸோட ஒரு குரூப் பிக்சர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துடலாம். பிரசன்ட் மீடியா வித் ராப்பர்ஸோட ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபிலிம் இன்ஸ்பிரேஷனை வந்து நீங்க சம்பாதிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு பல பெண்களோட பொறாமையையும் சம்பாதிச்சிருக்கீங்க. அமீர் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஆமா, அவங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஓகே, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். And director, music director, editor, cameraman, fight master எல்லாருக்கும் வணக்கம். மியூசிக் டைரக்டர் சார் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் இந்த ப்ராஜெக்ட் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த உதய் ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்னோட ஜேர்னி வந்து நான் சொல்லணும்லாம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நான் எங்கிருந்து வந்தேன், எங்க வரைக்கும் வந்துட்டு இருக்கேன்றது எல்லாமே எல்லா இடத்துலயும் எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப ஒரு இடத்த வந்து தேடி இந்த இடத்துக்கு தான் போகணும்னு நான் ரொம்ப ஓடிட்டு இருந்தேன். நான் எப்போ ஓடின காலத்துல இருந்து நான் ஓட ஓட ஒவ்வொன்றா ஒன்னொன்னா கிடைச்சிட்டே இருந்தது. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டான ஒரு இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் உதய் ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப நன்றி உதய் ப்ரோ. நீங்க இல்லை அப்படின்னா நான் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. அண்ட் எல்லாரும் மாதிரிலாம் நேற்று நைட் எல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் இவங்கெல்லாம் பேசும்போது இங்கெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி இங்க வந்தது என்ன பேசணும்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன். டைரக்டர் சார், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வந்து அவரை ஃபர்ஸ்ட் டைமா மீட் பண்ணது வந்து வேற ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் டைமா அவரை மீட் பண்ணேன். இந்த ப்ராஜெக்ட்ல நான் இருக்க போறேங்கிறது எனக்கு தெரியாது, இந்த ப்ராஜெக்ட்ல அவர் என்ன கூப்பிடுவாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஆடிஷனும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா கூப்பிட மாட்டாங்க என்ன அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பவுண்டு கொடுத்து ஃபுல்லா படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பவுண்டு படிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நான் கரெக்டா பண்ணலை அப்படின்னா சினிமாவில் இதுக்கப்புறம் எந்த சான்ஸுமே எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். அந்த பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட்ல எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர்.
அதுக்கப்புறம் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்கிறது உண்மை. அதை விட ஒரு 10% எக்ஸ்ட்ராவா கொரியோகிராஃபர் ஆகணும், சினிமால வந்து நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நான் தமிழ் படங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே பெருசா பேசப்படலை. நான் பண்ண படங்கள்ல இருக்க பாட்டுகளோ நடனமோ சரியா பேசப்படலை. அதுக்கும் எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சான்ஸ் கிடைச்சிச்சு. அந்த பாட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் நான் இப்பயே சொல்லிட்டா கண்டிப்பா டைரக்டர் திட்டுவாரு போல. அதனால நான் அந்த பாட்டை பத்தி சொல்லல. இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு பாட்டா இருக்கும். அந்த பாட்டுல நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நான் இப்போ உட்காந்து இங்க வந்திருக்கேன், என்ட்ரான இவ்வளோ கேமராமேன்ஸ் எல்லாரும் போட்டோ எடுத்தாங்க, இங்க வந்து உட்காந்துருக்கேன், இதெல்லாம் பேசுறேங்கிறத விட அந்த போஸ்டர்ல ராஜசுந்தரம் மாஸ்டர், பாபா பாஸ்கர் மாஸ்டர், அதுக்கப்புறம் அமீர் அப்படின்னு அந்த பேர் அங்க இருக்குல்ல, அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்டா தெரியுது. அதுவுமே எனக்கு Dashamakan கொடுத்துருக்கு. ஹரிஷ் கல்யாண் பிரதர் என்னை கம்ஃபர்டா வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே ஷூட் வரைக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. கொரியோகிராஃபி பண்றது டோட்டலா வேற, நான் ஹேண்டில் பண்றது தான் அங்க, நான் என்ன சொல்றேன்னா அது நடக்கும். பட் இங்க அப்படி இருக்குல்ல, கேமரா முன்னாடி வச்ச உடனே நான் ரொம்ப கான்சியஸ் ஆயிரும், ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவேன், என்ன பண்றேன், கரெக்டா பண்றேனா தப்பா பண்றேனான்னு நிறைய பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே மாத்தி அவர் கம்ஃபர்டா வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அண்ட் எப்பவுமே நான் ஹரிஷ் கல்யாண் பிரதர் கூட நடிக்கிறேன், அவர் கூட இருக்கேங்கிறதுனால சொல்ல, நான் இதுக்கு முன்னாடி கூட நான் அவருக்கு இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் மெசேஜ் பண்ணிருக்கேன். அவர் ஜெயிக்கிறப்ப ஏதோ எங்களை மாதிரி பசங்க எல்லாருமே ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. ஸோ அவர் கூட சேர்ந்து நடிச்சது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் மியூசிக் டைரக்டர், நான் அவரை ஃபர்ஸ்ட் டே பார்த்துட்டு, சாரி ரொம்ப டைம் எடுத்துக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க, அவர் மீட் பண்ணதுக்கு அப்புறம் சாங் போட்டு காமிச்சாரு. அதுல ரேப்பர்ஸ்ன்னு அவங்க சொல்லிட்டாங்க, அதனால நான் சொல்றேன் சார், ரேப் படத்துல நாங்கெல்லாம் ரேப்பர்ஸ். அந்த சாங் பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, அவர் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே அந்த சாங் கொரியோகிராஃப் பண்றப்பவும் அவர் எனக்கு கால் பண்ணி இந்த பீட் ஆட் பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு கேட்கிறப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு கொரியோகிராஃபர்கிட்ட கூப்பிட்டு நான் இதை பண்ணவா, இது கரெக்டா இருக்குமா, உங்களுக்கு ஆப்டா இருக்குமா அப்படின்னு அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அதுக்கப்புறம் என்னோட ஸ்பெஷல் நண்பர்கள், என்னோட ரேப் டீம், ரொம்ப ரொம்ப thanks. என்னை பாட வச்சதுக்கு thanks. அவங்க கூட இருந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தேன்னா. அண்ட் கோ டைரக்டர்ஸ், ஏடிஸ் என்னை வந்து ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒட்டுமொத்த டீமுமே பரபர பரபரன்னு இருக்கும் செட்டில், ஓடிட்டே இருப்பாங்க, அவ்வளோ க்ரௌடு. ஃபைனலி கேமராமேன் அண்ட் அவங்களோட டீம், நீங்க இதுல எவ்வளவு அழகா பார்த்திருப்பீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு ஃப்ரேமுமே. இதுக்கு மேல இருக்கு. நீங்க இதுல வந்து டீகோடிங் எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த நீங்க பார்த்த இதை வச்சு இது இருக்க போகுது, அது அதுக்கெல்லாம் மேல என்னென்னமோ இருக்க போகுது. ஸோ படம் வந்ததும் நீங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் இந்த படத்துல நான் ஒரு நடிகனாகவும் ஒரு நல்ல கோரியோகிராஃபராகவும் வெளியில தெரியுங்கிற எனக்கு நம்பிக்கை 100% இருக்கு. இதெல்லாம் அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ஹரிஷ் கல்யாண் சாருக்கும் வினீத் சாருக்கும் மொத்த டீமுக்குமே மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும். Thank you, thank you so much.
Thank you sir. அடுத்ததா நான் அழைக்கக்கூடிய
நான் எதுக்கு ஸ்பீடா பேசுவேன்னா, ஸ்லோவா பேசுவேன், நான் ஸ்பீடா பேசுவேன், டைம் இல்லை அதான். ஸோ அதனால அமீர் ப்ரோ வந்து ஒரு சரியான ஒரு கொரியோகிராஃபர் அண்ட் ஒரு அவர் வந்து இன்னும் நிறைய பிளேசஸ் போகணும். அண்ட் என் பேசஞ்சரை நான் தான்டா காப்பாற்றணுன்ற மாதிரி எங்க பாய்ஸை நான் தான் thank பண்ணுவோம். Thank you so much Britto bro. And ஒரு ஒருத்தரா பேர் மட்டும் லைனா சொல்லிக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு அந்த அடையாளம் தான் matter. So KD and Vijay Shandy and Vijay Vijay, Smile and me MJ Surya and இவன் அவன் பேர் அவனே சொல்லுவான், அவன் வாயில வரல, எல் கேசி அண்ட் அங்க இருக்கிற பாய்ஸ் இருக்காங்க, Tamil Mani and Valentino and people like Christy. So இவங்க எல்லாருமே இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட், இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் வரணும். இந்த மாதிரி டேரக்டர்ஸ்.
படத்தோட எடிட்டர் திரு மதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஃபைட் மாஸ்டர் திரு ஓம் பிரகாஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு.